திருக்குறள் அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறமானது சிறப்பை தரும், செல்வத்தையும் தரும். அதனால் அறத்தை விட உயிருக்கு ஆக்கம் தருவது வேறு எதுவும் இல்லை. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறநெறியோடு வாழ்வதைக் காட்டிலும் உயிருக்கு நன்மையானதும் இல்லை, அறநெறியை போற்றாமல் மறத்தலைக் காட்டிலும் கேடானதும் இல்லை. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். நம்மாலே முடிந்த வகைகளில் எல்லாம், முடியக்கூடிய வழிகளில் எல்லாம் அறச்செயல்களை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. ஒருவன் தன் மனதில் குற்றமில்லாதவனாக இருப்பதே அறம். மற்ற அனைத்தும் ஆரவாரமான ஆடம்பரங்களே ஆகும். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொறாமை, பேராசை, சினம், கடுஞ்சொல் எனும் நான்கிற்கும் ஒரு சிறிதும் இடம் தராமல் ஒழுக்கமாய் வாழ்வதே அறமாகும். அன்றறிவாம் என்னாத அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. பிற்காலத்தில் பார்ப்போம் என்று தள்ளி வைக்காமல் அறத்தை அன்றே செய்க. அது நம் இறக்கும் காலத்தில் அழியாத துணையாய் நிற்கும். அறத்தாறு இதுவென வேந்தா சிவிகை பொறுத்தானோடு ஊந்தான் இதை. பல்லக்கு சுமப்பவனிடமும் அதனில் அமர்ந்து செல்பவனிடமும் அறத்தின் பயன் இதுதான் என்று கூற வேண்டாம். வீணால் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். செய்யத் தவறிய நாள் என்றில்லாமல் ஒருவன் அறம் செய்வானானால் அதுவே வாழ்நாள் முடியும் வழியை அடைக்கும் கல்லாகும். அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழுமில. அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவனையெல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை.
செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பால தோறும் பழி. ஒருவன் தன் வாழ்நாளில் செய்ய வேண்டியதெல்லாம் அறமே. அவன் செய்யாமல் காக்க வேண்டியதெல்லாம் பழிச்செயலே.